மலையகத்தில் பிரதான நகரங்களில் ஒன்றான ஹட்டன் டிக்கோயா நகரத்தில் உள்ள கடைகள், சில்லறை விற்பனை நிலையங்கள், உணவகங்கள், வெதுப்பகங்கள் மற்றும் இறைச்சி கடைகள் இன்று திடீர் சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. ஹட்டன் டிக்கோயா நகரசபையின் சுகாதார வைத்திய அதிகாரி மற்றும் பொது சுகாதார பரிசோதகர்கள் குழுவினரால் உள்ளூராட்சி வாரத்தோடு இணைந்து அம்பகமுவ சுகாதார மருத்துவ அதிகாரி அலுவலகத்தின் பல பொது சுகாதார பரிசோதகர்களின் ஒத்துழைப்போடு இந்த திடீர் பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது மனித பாவனைக்கு பொருத்தமற்ற உணவுப் பொருட்கள் கைப்பற்றப்பட்ட நிலையில் முறையற்ற வகையில் உணவு தயாரிப்பில் ஈடுபட்ட வியாபார நிறுவனங்களுக்கு எதிராக ஹட்டன் நீதவான் நீதிமன்றம் ஊடாக வழக்குகள் தாக்கல் செய்து சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் சில வியாபாரிகளுக்கு சிறு குறைபாடுகளை சரி செய்ய பதினான்கு நாட்கள் கால அவகாசம் வழங்கப்பட்டது. கால அவகாசத்தின் பின்னரும் குறைபாடுகளை நிவர்த்தி செய்யாத வர்த்தகர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பொது சுகாதார பரிசோதகர்களால் தெரிவிக்கப்பட்டது. மேலும் சுகாதார விதிமுறைகளை பேணாத பல வர்த்தக நிலையங்களுக்கு முதல் கட்ட எச்சரிக்கை கடிதங்களும் இதன்போது பொது சுகாதார பரிசோதகர்களால் வழங்கப்பட்டன. ஹட்டன் டிகோயா நகரங்களில் தொடர்ந்து காலாவதியான பொருட்களை விற்பனை செய்யப்படுவதாக முறைப்பாடு கிடைக்கப்பெற்றுள்ளதை அடுத்து குறித்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. மேலும் ஹட்டன் டிகோயா நகரில் நடைபாதையில் வியாபாரம் செய்பவர்கள் வாடிக்கையாளர்களுக்கும் வழிப்போக்கர்களுக்கும் இடையூறாக விற்பனை செய்த வியாபாரிகளையும் பொது சுகாதார பரிசோதகர்கள் வியாபாரத்தை நிறுத்துமாறு அறிவுறுத்தியுள்ளார்கள். மேலும் சட்டவிரோதமான வியாபார நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தவிர்க்கவும் பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் வியாபாரம் செய்ய வேண்டாம் என்றும், குறிப்பாக வீதி மற்றும் பொது இடங்களில் உட்கட்டமைப்பை சேதப்படுத்தும் வகையில் வியாபாரம் செய்யக்கூடாது என்றும் அறிவிப்பு வழங்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் இன்று பெய்த மழை காரணமாக தொல்பொருள் சின்னமான மந்திரி மனையின் ஒரு பக்கம் இடிந்து வீழ்ந்துள்ளது. யாழ்ப்பாணம் ராசதானியை ஆண்ட சங்கிலிய மன்னனது மந்திரிமனை நல்லூரில் சட்டநாதர் சிவன் ஆலயத்துக்கு அருகில் அமைந்துள்ளது. அந்த கட்டடம் உடைந்து விழும் நிலையில் காணப்பட்டிருந்ததால் அதை தாங்கும் வகையில் கம்பிகள் நடப்பட்டிருந்தன. அதேவேளை மந்திரிமனையை புனரமைக்கும் பணிகளும் முன்னெடுக்கப்பட்டு வந்தன. இந்நிலையிலேயே இன்றைய தினம் மந்திரிமனையின் ஒரு பாகம் இடிந்து வீழ்ந்தது. யாழ்ப்பாண ராஜதானி காலத்துக்குரியதாக கருதப்படும் மந்திரிமனை பாதுகாக்கப்பட வேண்டிய தொல்பொருள் சின்னமாக இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. வலஸ்முல்ல நீதவான் நீதிமன்றத்தில் இன்று சரணடைந்த சம்பத் மனம்பேரியை தடுத்து வைத்து விசாரணை செய்ய நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சம்பத் மனம்பேரியை எதிர்வரும் ஏழு நாட்களுக்கு போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் கீழ் தடுத்து வைத்து விசாரணை செய்ய வலஸ்முல்ல நீதவான் மல்சா கொடித்துவக்கு உத்தரவிட்டார். அண்மையில் மித்தனிய பகுதியில் ஐஸ் போதைப் பொருளை தயாரிக்க பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் ரசாயனங்கள் அடங்கிய இரண்டு கொள்கலன்கள் கண்டுபிடிக்கப்பட்ட வழக்கில் தேடப்பட்டு வந்த சந்தேக நபரான சம்பத் மனம்பேரி நீதிமன்றத்தில் சரணடைய தயாராக இருப்பதாக அவரது சட்டத்தரணி கடந்த பதினைந்தாம் தேதி மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் எழுபத்தி ஐந்தாவது ஜனன தினத்தை முன்னிட்டு இன்று காலை யாழ்ப்பாணம் கீரிமலை நகுலேஸ்வரர் ஆலயத்தில் நகுலேஸ்வர பெருமானுக்கு விசேட பூஜை வழிபாடுகள் நடைபெற்றதோடு சகஸ்ரலிங்க விசேட அபிஷேக பூஜைகளும் வழிபாடுகளும் நடைபெற்றன. யாழ்ப்பாணம் கீரிமலை நகுலேஸ்வரர் ஆலய பிரதம குரு நகுலேஸ்வர குருக்கள் ஸ்ரீ ரங்கநாத குருக்கள் தலைமையில் நடைபெற்ற பூஜை வழிபாடுகளில் ஆலய தொண்டர்கள், பக்தர்கள் என பலரும் கலந்து கொண்டார்கள். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இலங்கை விஜயத்தின் போது யாழ் கீரிமலை நகுலேஸ்வரர் ஆலயத்துக்கு வருகை தந்திருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.